உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. செம்பு பார்ட்டி யார்? பாரதிய ஜனதா செம்பு பார்ட்டி அப்படின்னு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து கர்நாடகாவில் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது. அதாவது முதல் கட்ட எலெக்ஷன் வந்து நேற்று முந்தா நாள் முடிஞ்சிருக்கு. ஸோ 14 இடத்துங்களுக்கு ஆன தேர்தல் பார்த்தோன்னா அதில் 12 இடம் போன வாட்டி பிஜேபி ஜெயிச்சு, அதில் ரெண்டே ரெண்டு தான் காங்கிரஸும் தேவகவுடாவும் ஜெயித்தாங்க. ஸோ இந்த தேர்தல் ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஹைதராபாத்தில் ஒரு ரகசிய மீட்டிங் போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் பார்த்தோன்னா மோடி எப்படியாவது பிரதமர் வேட்பாளர் தூக்கணும், மோடி வந்து எப்படியாச்சும் இது பண்ணணும். அது யார் என்ன மீட்டிங்னா RSS meeting. அந்த RSS மீட்டிங்கில் மோடி வந்து தூக்கணும். அதனால் வந்து மோடி அவர்கள் பார்த்தோன்னா பல வெளிநாடுகள் போயிட்டு போயிட்டு வந்ததுனால தனக்குன்னு ஒரு வெளிநாடு தலைவர்கள் மத்தியில் தனக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு காட்டியிருக்காரு. அதுவும் இல்லாமல் இந்தி பெல்ட்டில் வந்து ஜெயிச்சார். ஸோ அதனால் வந்து சொல்லியிருக்காரு, என்ன தூக்குனீங்கன்னா அவ்வளோதான் பாஜக பாட்டு குழிக்குள்ளே போயிடும், ஏன்னா இந்தி பெல்ட்டில் எனக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதிக அளவில் RSS கிட்ட பணம் கிடையாது. முக்கால்வாசி பார்த்தோன்னா RSS அமைப்புகள் இருக்குது. ஆனால் செல்வாக்கு பணம் பலன் பாஜக கிட்ட தான் இப்போ இருக்குது. RSS தலைவர்கள் பேச்சையை மோடி இப்போ கேட்கறது இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இவங்க ஆல்ரெடி இந்தி பெல்ட்டை ஜெயிச்சது பார்த்தோன்னா ஒரு யாரும் எனக்கு சரியில்லாமல் காங்கிரஸ் என்ற அந்த ஒரு கட்சி வந்து இந்தியான்ற கூட்டணியை வந்து சொல்லாமல் ஒரு கேன்வாஸ் பண்ணனால தான் அவங்க இந்தி பெல்ட்டை அவங்க கோட்டை விட. ஆனால் இந்த முறை வந்து இந்தியா கூட்டணி ஒரு கூட்டணி அமைச்சிட்டு அவங்க இது போட்டி போடுவதால் இப்போ எப்படியாவது நம்ம ஜெயிப்போன்ற ஒரு நம்பிக்கையில் வந்து அவங்க இருக்கிறதாகவும் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்தியான்ற கூட்டணியை நம்பி RSS தலைவர்கள் வந்து மோடி நம்ம ஜெயித்தாலும் மோடி பிரதமராக இருக்கக்கூடாதுன்ற அந்த ஒரு செல்வாக்கில் வந்து இருப்பதாக தகவல் வருது. ஸோ எப்படியாச்சும் இவரை பதவியிலேருந்து தூக்கணும் அங்கணுன்ற அந்த ஒரு பெரிய வந்து பாஜகவினர் இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு ஒரு பனிப்போர் வந்து RSSக்கும் பாஜகவுக்கும் போயிட்டு இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது கர்நாடகாவில் ஏன் செம்பை தூக்கி கேன்வாஸ் பண்ணால் செம்பு ஒன்றுமே இல்லாத செம்பை வச்சு தான் இவர் இந்தியாவை ஓட்டிகிட்டு இருக்காரு, ஓடிட்டு இருக்காருன்னு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து செய்த பிரச்சாரம் தான் இன்றைக்கி இந்தியா லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. நை இப்போ செம்பு நை மே நையே நை பிஜேபி அச்சா காம் நை கரோ அச்சா காம் நை கரோன்னு அவர் ஹிந்தியில் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த தேர்தல் அடுத்த மூன்றாம் கட்ட தேர்தல் வரப்போகுது. அது எப்படி விளைவை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த உத்தரப்பிரதேசத்தை வந்து 50 சீட்டுக்குள் பாஜக சுருக்கிவிட்டால் இந்தியா கூட்டணி வெற்றி என்பது ரொம்ப ரொம்ப ஈஸின்னு சொல்கிறாங்க. அதை அவங்க செய்வாங்களா மாட்டாங்களா நம்ம பொறுமையாக வந்து தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற்று Muthu Reports சார்பா முத்து பிரகாஷ். பாய் பாய்.